தேசிக்காய் எல்லாம்
வேலை தான் இருக்குது. இப்போ இது இந்த பாதை ஃபுல்லாக வீடு தான். நீங்கள் வந்த ரோட் ஃபுல்லாக
இதெல்லாம் இரு மரங்களேயும் சார் வீடு தான் சார். இதுதான் எங்களை மாமாட கடை இருந்த இடம்.
வீடு தான். இதில் பெரிய மாடியிலே இந்த மாமட்ட கடை. இதில் மீண்டும் அங்கேருந்து இங்கே வரைக்கும் மாடி சுத்த வர கடை தான்.
இதில் 300 மீட்டர் தூரத்தில் இங்கே சார் எங்களோட வீடெல்லாம் வருது பாருங்க. இந்த தோட்டம் செய்து வச்சிருக்கோம்
எல்லாம் பலாலிலே உள்ளவங்க. இது வந்து இப்போ கட்டியிருக்காங்க ஹோட்டல். அதில் இந்த உள்ள விடுதி அதில் இப்போ இது வந்து மார்க்கெட்.
இது வந்து எங்க திருச்செந்தூர் சந்தை, அது கிடக்கு.
இப்போ இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டு சகிச்சு கொண்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் முந்தி சந்தை ஏதோ
வந்து ஒவ்வொரு நாளும் நாங்களும் பார்க்குறோம் தான்.
இங்கே ஒரு மீன் சந்தை இருந்தது, அது முடிய பண்ண
இப்போ இந்த விகாரம் அன்றைக்கு இந்த இது என்ன நடத்தினதுல
விசாக்
விசாக்கு நடத்தினோடனே ஒரு கடையும் வந்துச்சு இதில். அப்போ அதுலேருந்து இப்போ எங்களை மக்கள் எல்லாம் வந்து இப்போ என்ஜாய் பண்ணிட்டு
இப்போ வெள்ளமாக குடியிறக்குறாங்க.
அங்க அரச மரம் வந்து
போகிறாங்க. அரச மரம் வந்துட்டு
அரச மரம் வச்சுட்டாங்க. இனி நாலு போனதான்.
அது
எங்களோட மக்கள் எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க இப்போ இங்கே சந்தோஷமா.
இவைக்கெல்லாம் வியாபாரம் தேவையில்லை தானே ராணுவத்துக்கு.
வியாபாரம்
இதுல கேம்பெயின் இருக்கு. அங்கே அவங்க கேம்ப் இருக்கா?
இதுக்கு இந்த சைட்டு எங்கேயுமே கேம்ப் இல்லை.
இதுக்கு இல்லை, இந்த பாயிண்ட் தவிர வேறு கேம்ப் இல்லை.
இதுக்கு ஃபுல்லாக ஏர்போர்ட்லேருந்து ஐயர் வீட்லேருந்து இங்கே வரைக்கும் கேம்ப் இல்லை.
ஆ,
தோட்டம் தான் சார்.
தோட்டம் ஃபுல்லாக தோட்டம் செய்யணும், விவசாயம்.
மக்கள்கிட்ட குடியிருப்பு சார்.
இதால நேர போனால் அங்கே போகுது.
தொண்டமனார் சொன்ன இதுலேருந்து மயிலிட்டி
இது தொண்டை
ரோடு திறந்துட்டோமா?
ஓ, அதெல்லாம் விட்டாச்சு.
எல்லாம் திறந்து, இதெல்லாம் திறந்துருக்கு. இதை திறந்தாச்சு,
இது அப்படியே போயிட்டு போகுது சார்.
அந்த கார் நிற்கிறது இல்லை சார், அது வரைக்கும் விட்டாச்சு.
ஆமாம்,
விட்டாச்சு. அதுலேருந்து விட்டு
நாங்கள் கேட்குறோம் இதுலேருந்து இப்போ இந்த
அதுலேருந்து அங்கால விட்டாச்சு.
இது அந்த அதில் இருந்து அந்த அதை
இடங்களை விட சொல்லித்தாங்க,
அங்கேருந்து அங்கால விட்டாச்சு உங்களுக்கு.
மட்டும்
விட்டாச்சு.
அப்போ இதையும் விடலாம் தானே. இது
அதைத்தான் கேட்குறோம்.
அதான் இதைத்தான் நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
இதுவும் சார் இங்காலையும் விடலாம் சார். அங்காலே ஏர்போர்ட்டோட
ஒரு குறிப்பிட்ட பிரதேசங்களை
அந்த ஐயர் வீட்டடியிலேருந்து விடலக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு அவைக்கு. ஆனால் அவையெல்லாம் விட்டா உண்டு
இங்கேருந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிற இடம் வரைக்கும் விடவே இல்லை.
விட இல்லை, அதை தான் கேட்குறேன். இப்போ அதுக்கடை விட சொல்லி தான்
அதுக்குள்ளே விடக்கடை இராணுவங்கள் இருக்குது அங்காலே.
வச்சு
இதெல்லாம் அகண்ட ஹானி இல்லை. இது
இதெல்லாம்
தான் காணி.
இது சந்தை சார்.
இது
இது மார்க்கெட்
நாங்கள் நிற்கிறதும் ஆக்கண்ட காணி தான்.
இது மார்க்கெட் அதில் இருக்கிறது.
இது கூடி
இது ஆக்கள் தான். இதெல்லாம் அவங்களோட
இதெல்லாம் தனியாட்ட ஆகும்
ரத்தினம் கடையாக இருக்க மாட்டேங்கிறேன்.
சொந்தக்காரங்க எல்லாம் ரிலேஷன் தான்
என்ன
சார்.
இதெல்லாம்
ரத்தினங்கடை இது அது
ரத்தினம் கடை பேக்கரி ரத்தினத்தில்
தெரிஞ்ச ஆக்கள் காணி தான்.
அதில் இருந்தது.
இதெல்லாம் நீங்கள் பேசி எங்களுக்கு வாங்கி தந்தால் சந்தோஷம்.
எங்கட சனத்தின் காணி இந்த காணி
கதைப்போம் நாங்கள் அடுத்த டிசிசி மீட்டிங் கதைப்போம். கதைக்க வேண்டிய இடம் கதைப்போம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஆதாரப்படுத்தி உறுதிகள் அவரவர் எழுதி கொடுத்தா
எனக்கு ஒருக்கு அவர் அந்த மற்ற அவர்கிட்ட அண்ணன் எனக்கு ஒருக்கு அந்த டாக்குமெண்டில் ஒருக்கு எடுத்து தாங்க இவருக்கு நான் சொன்னேன்.
அந்த அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் அவர்கிட்ட.
நான் இங்கே கேகேஎஸ் ஆஃபீஸ் போட்டுருவேன்.
ம் அதில் அடிக்கடி காய்க்கும்.
அது பிறகு வந்து கதைப்பேன். நான் கொமாண்டரோட கதைச்சு பார்ப்போம் ஏதாவது.
இது கொஞ்சம் அமைதியாச்சு. அவதிப்பட்டு செய்தோம்னா கொஞ்சம் உங்களுக்கும் விளங்காது, நாங்கள் சொல்கிறதும் விளங்காது.
ஓ
உப்பு விஷயத்தையும் கட்டாயம் கதைக்கணும். ஏன்டா இது பிரத்யேகமாக இவள் நிற்க நாங்கள் கதை கேட்காத புள்ள அந்த மதவையும் தேடுங்கோ.
ஹலோ டாக்டர் அர்ச்சனோட நிற்கிறேன் பையன்.
பாராளுமன்றத்தில் உப்பு தேடுறாங்க சொல்லுங்க, முதல் மதவை தேடும் கூட. கிடந்த மதவு 11 மதவு எங்கே போனது, அதை தேடி கட்டுங்க, உப்பு தானா வரும்.
அதால இப்போ நாளைக்கு கடல் பக்கம் இருந்து இஞ்சால தண்ணி வரவே வராது.
அதில் பிள்ளைகளிலே ஒரு மதம் இல்லையாண்டு சரி, பிள்ளைகள் மதமும் இல்லை.
வரும், தண்ணி மாறினா தான் உப்பு வரும்.
ஆமாம் சார். இதில் போனால் இதில் சார் இதுக்கு அங்கே ஒரு குறிப்பிட்ட தூரம் முதலாவது இப்படி பம்மிங் மாதிரி கிடக்கு சார்.
ஓ, அந்த மதவு இல்லை, அந்த
அதில் முதலாவது வாரணம் சார் எங்கள் இடம்.
இந்த உதிரோட இருந்த மதவு இல்லை, அந்த பனியடியில் இருந்த மதவு இல்லை.
அதுக்கு அங்கால சார் எங்களுக்கு ஒரு தரக்குமே அவன் இடம் தெரியாது சார். என்னென்னு சொல்லிச்சோன்னா அந்த ஒரு மதவை வச்சு தான் சார் மயில் போஸ்ட்டை வச்சு தான் நாங்கள் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு என்ன சில இடம். அதில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருந்தால் சார் இல்லை இங்கே இதுக்கு செபஸ்தியார் கோயில் இருந்தது, யூதா கோயில்
இல்லை, இந்த பக்கத்தில் அந்த அதில் இருந்த ஒரு மதவு இல்லை.
இங்கேருந்து palali ஏர்போர்ட் எவ்வளோ தூரம்?
இருந்தது சார்.
இதில் இருந்து 2 கிலோமீட்டர்.
பராலி ஏர்போர்ட் சார்
2 கிலோமீட்டர்.
இதுக்குள்ள இவங்க இது செய்து வச்சுக்காங்க
1.5 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர், 2
2 கிலோமீட்டர் வரும்.
ரெண்டு பேரும் 2.5 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர்.
கிலோமீட்டர் வரும். ஓடு பாதை சார் 2 கிலோமீட்டர் கூட. ஓ
சார் முழுக்க தோட்டம் தானே எல்லாம் உள்ளுக்கு நான் போனேன். நான் கட்டி இறச்சி உள்ள கூட்டி கொண்டு வைக்க கொஞ்சம் காட்டினது ஒன்று மித வெறும் தோட்டம் தான்.
இல்லை போகல சார், இப்போ நான் காரில். ஓ
ஒரு பாவனைக்கு தோட்டம் மட்டும்தான் செய்யறாங்க. வேறு எந்த கேம்பும் இல்லை.
இந்த ஐயர் வீடு வரைக்கும் ஒரு பெருசாக ஒரு கேண்டுமே.
சரி, சந்தோஷம்.
பொதுவாக
வேற கேட்குறேன்னா கேளுங்க டக்குன்னு.
அதான் நீங்கள் இந்த இதுகளெல்லாம்
அண்ணா வணக்கம் அண்ணா, கொடுங்க கிட்ட. அண்ணா வணக்கம் அண்ணா.
சொல்லுங்க.
இன்றைக்கு வந்து நீங்கள் இந்த மயிலிட்டி காணி பிரச்சனை சம்பந்தமாகவும் மற்றது மயிலிட்டி துறைமுகம் palali டீச்சந்தி சம்பந்தமாக பல்வேறுபட்ட விடயங்களை வந்து மக்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறார்கள்.
பலாலி.
இது சம்பந்தமாக உங்களால் வந்து பாராளுமன்றத்திலேயோ இல்லாட்டி என்ன மாதிரியான முடிவுகளை மக்களை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று நம்புறீங்க?
என்னடா அப்பன், உண்மையாகவே சிங்கள சனத்துக்கு வந்து தெரியாது இப்படி ஒரு விஷயம் இங்கே யாழ்ப்பாணத்தில் நடக்கிறது. ஸோ பாராளுமன்றத்தில் நாங்கள் 3 மொழியிலையும் அதில் நான் கதைப்பேன். ரெண்டாவது எங்களோட டிசிசி மீட்டிங்கில் வரைக்கும் ஆமிகிட்ட கேட்டு பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக விட சொல்லி, ஒரு ஐடியா விட சொன்ன விடையில தானே அவங்களால கொஞ்சம் கொஞ்சம் விட சொல்லி, மற்றது எங்களோட ஜனாதிபதி வரைக்குள்ளையும் அடுத்த முறை நாங்கள் இந்த காணியல் விடுவிப்பு சம்பந்தமாக கதைக்கலை நான் கதை.
அதே மாதிரி பார்த்தா இப்போ போன முறையும் வந்து யுஎனால வரும்போது மக்களுக்கு சொல்லப்பட்டது ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லைன்னு சொல்லி இந்த மயிலிட்டி மக்கள் வந்து கடும் கவலையில் இருக்கணும்.
ஆறால் சொல்லப்பட்டது
யுஎன் வரும்போது அரசாங்கத்தால் வரும்போது சொல்லப்பட்டது இந்த காணிகள்.
2016ஆம் ஆண்டு. அதே அது கண் துடைப்பு ராசா. என்னடா போன முறை நாங்கள் எங்கள்ட எம்பி மேயர் போய் ஜூஎன் ஹை கமிஷனரை மீட் பண்ணிக்கல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ எல்லாம் நார்மலுக்கு வந்துட்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்ல அந்யோன்யமாக வாழ்கிறோம், இங்கே காணி எல்லாம் விட்டாச்சுன்னு சொல்லிக்கல. மக்கள் பிரச்சனையில் சொல்கிறதான் நிறைய நம்புவினம், அதெல்லாம் அவங்க திரும்பி போயிட்டாங்க. இந்த முறை அப்படி ஒன்று நடக்காது. இந்த முறை உண்மையான விடயம் அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
மற்றது
அதால் இது சர்வதேசம் வரைக்கும் செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிற ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுண்டு அந்த அமர்வுகள் வரைக்கும் இது போகும். இந்த இது நான் ஜெனீவாவிலையும் போய் கதைப்பேன் அது சம்பந்தமாக.
மற்ற இன்னொரு குற்றச்சாட்டு மக்கள் வைக்கணும்னா, தங்களோட காணியில் வந்து இராணுவத்தினர் வந்து விவசாயம் செய்கிறதாகவும் அதை வந்து வெளியில் வந்து விநியோகிக்கிறதா, தங்களுக்கு தங்களோட காணி இல்லாமல் அவைய வந்து செய்கிறதாக அப்படி ஒரு இதை செய்யணும்.
விவசாயம்
இப்போ இது சம்பந்தமாக உண்மையிலேயே நீங்கள் பாராளுமன்றத்திலேயே அது சம்பந்தமாக கட்டாயம் கதை.
கதைப்பேன், கட்டாயம் கதைப்பேன். இப்போ நீ சம்பந்தமாக கதைப்பேன். நான் நேரடியாக போய் பார்த்து வேண்டிய டாக்குமெண்ட்டை பார்த்து விளங்கி கதைக்கிறதுன்றது வேறு, ரெண்டு பேர் ஃபோனில் சொல்லிக்கல அதை கேட்டு கதைக்கிறன்ற வேறு. அதுக்கான தான் வந்தேன் நான். இதோட அடுத்தடுத்த பாராளுமன்றங்களை நீங்கள் பார்க்கலாம். சிங்களத்துலையும் தமிழ்லையும் மாறி மாறி நீங்கள் பார்க்கலாம்.
சார், நாங்கள் வலி வடக்கில் வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் சார். வலி வடக்கு மக்கள் வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறோம் 35 வருடங்களுக்கு மேலாக. இதுக்கு ஒரு நீங்கள் மட்டுமில்லை சார், இதில் இருக்கிற எங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே உண்மையாக எங்களோட இடத்தை நேசிக்கிற மக்களுடைய பிரச்சனை, அடிப்படை பிரச்சனைகளை நேசிக்கின்ற ஒவ்வொருவரும் இதை புரிஞ்சு கொண்டு சார் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்ற வேண்டும்னு சொல்லி உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கிறோம் சார்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
மறைந்த சிறப்பொலி சம்பந்தமாக இன்னும் பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்க வேலையில் இதை வந்து இடைநிறுத்தியதன் காரணம்.
இதில் வந்து நினைக்கிறேன் ஒதுக்கப்பட்ட பணம் முடிஞ்சு என்று சொல்லி தான் இடைநிறுத்தப்பட்டிருக்கு. அன்றைக்கு எங்கள்கிட்ட ஸ்ரீதரன் எம்பி வந்து பாராளுமன்றத்தில் 27 2 செக்ஷனில் 9 அரைக்கு இந்த கேள்விகள் கேட்கல.
ஸ்ரீதரன் ஐயா தமிழில் கேட்டவர், அங்கே இருக்கிற ஹர்ஷன நாணயக்கார சிங்களத்தில் அவர் ஆங்கிலத்தில் பதில் சொன்னவர். ஐயா கேட்டதை டிரான்ஸ்லேஷன் பண்ண அவர்கள் பிள்ளையா டிரான்ஸ்லேஷன் பண்ணி பிள்ளையான விடைகள் எல்லாம் மாறி மாறி பரிமாறப்பட்டது. ஏனென்றால் அவர்கள் சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால் காசு இல்லை, ஆனால் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கார் 45 மில்லியன் நீதிமன்றம் கேட்டு நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். காசு ஒதுக்கி இருக்கிற மண்டபம் சொல்லியிருக்கபடியாக தொடர்ந்து அந்த புதகுழியின் சகல விடயங்களும் நடக்குது.
ஆனால் இல்லை, அனைத்து புதைகுழிகளுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடைநிறுத்தப்பட்டதாக தான் மக்களால் கூறப்படுகின்றது.
ஒவ்வொரு புதகுழியும் காசு, அதாவது அகழ்வாராய்ச்சிக்கு வந்து காசு ஒதுக்கப்படும். அந்த காசு வந்து அதானே நாங்கள் டிசிசி மீட்டிங்கில் அடிப்படுறாங்க. ஒதுக்கப்படுற காசு வேறு, இம்ப்ரெஸ் வேறு, அலோகேஷன் வேறு, இம்ப்ரெஸ் வேறு. அலோகேஷன்ன்றது 50 மில்லியன் அரசாங்கம் தாரம் வந்து ஒத்துக்கொள்றது. இம்ப்ரெஸ்ன்றது நாங்கள் செலவழிச்சு போட்டு வேண்ட பெட்டி கேஷ்னு சொல்லுவோம். பெட்டி கேஷ் மாதிரியான சிஸ்டம். இப்போ கடையில் லாட்சிக்கே இருக்கிற காசு இருக்குது தானே, அதுதான் இம்ப்ரெஸ். இவர்கள் அந்த அவ்வளவு அலோகேஷனையும் வேண்டி இந்த பெட்டிக்குள்ளே போடணும், அதை செய்கிறே இல்லை. அதால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஒவ்வொரு ஒரு அகழ்வாராய்ச்சி பணியிலும் இடையில நின்றோம், காசு இல்லை காசு இல்லைன்னு நின்றோம். மற்றது இந்த அகழ்வாராய்ச்சி பணியில் வந்து சர்வதேச ரீதியில் ஒரு நடுநிலைமையான ஒரு ஆளை வச்சு கொண்டு நடக்கணுமன்றதில் நான் தெளிவாக இருக்கிறேன். அது தொடர்பாக நாங்கள் போக்கட்டர்கள்ட்ட கேட்போம்.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் நினைக்கிறேன், இந்த அரசியலையும் தாண்டி நாங்கள் தமிழ் மக்களுடைய காணி பிரச்சனைகள் மற்றது எங்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக கதைக்கணும். இதில் கனவேர் அரசியல் செய்யணும். அது எனக்கு துப்புரவாக பிடிக்கிறீர்கள். இந்த தையிட்டு விகாரையில் ஒரு தனி அரசியல். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கு பார்த்து இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் அர்ஜுனா கைது செய்யணும் எங்கள் தமிழ் மக்களே போராட்டம் நடத்தினமாமன்னு தமிழ் மக்களில் ஒரு 5 பேரை கூட்டி கொண்டு போய் எங்களுடைய சைக்கிள் கட்சி இப்போ தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் கத்துது, அர்ஜுனா கைது செய், அர்ஜுனா கைது செய். அப்படியான ஒரு சில்லறத்தனமான வேலையில் விட்டு போட்டு ஒரு அரசியல்வாதியாக நாங்கள் எல்லாருமா சேர்ந்து மக்களுடைய இதில் வந்து ஒற்றுமையாக நிற்கணும்னு எதிர்பார்க்குறோம்.
நன்றி நன்றி அண்ணா.
இந்த கடந்த கிழமை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது.
வேறு கேட்கணும்.
அதாவது அங்கே எந்த ஒரு ஊழலும் நடக்கவில்லை, பொய்யான குற்றச்சாட்டுகளை மக்கள் வைக்கின்றார்கள். அதாவது வைத்தியர் டாக்டர் RAMANATHAN ARCHUNA அவர்கள் வைக்கின்றார் என்று, பாராளுமன்றத்தை வைக்கின்றார் என்று அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடந்தது. அது உண்மையா அல்லது பொய்யா?
அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினது சைக்கிள் கட்சி. நீங்கள் போய் படிவாக வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் யார் ரெண்டு கத்திச்சினமோ அவையாக்கள் தான் தையடியிலையும் போயிட்டு கத்தினாங்க. முதலாவது விடயம். ரெண்டாவது, இது சம்பந்தமாக யாருக்காவது பிரச்சனை இருந்தால் வழக்கு போடலாம். ஏற்கனவே 25 இருக்கு, 26 வழக்காக போடலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆதாரங்கள் தாராளமாக கையில் வச்சு கொண்டு தான் கதைக்கிறேன். அது தொடர்பாக வெப்சைட்டில் இத்தனை ஆயிரம் பவுன்ஸ் வந்திருக்கிறது. ஜிஏ கவர்னராக இருந்திருக்கிறார். அந்த தனிப்பட்ட வைத்தியர்கள் வந்து அந்த அக்கௌண்ட்டை வச்சிருந்திருக்கணும்ன்றது அக்கௌண்ட் புத்தகம் கூட பிடிபட்டிருக்கு. இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க ராசா? எல்லோடி அனுப்புறார்கள், போய் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். நீங்கள் தானே ஓசியில் வழக்கு செய்கிறீங்களா ஆக்களுக்கு? நீங்கள் ஓசியில் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் வழக்கில் ஃபேஸ் பண்ணுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அது வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டிருக்கு. இவன் நினைக்கிற மாட்டா வழக்கொண்ட போட்ட உடனே நான் வாய மூடிடலாம். தம்பி ஜெயிலண்டாலும் 10 வருஷம் போய் 11வது வருஷம் முதல் நாள் வெளியில் வந்து கதைப்பேன் நான் இதை பற்றி. ஆகவே நாங்கள் இந்த அநீதி இந்த ஊழல் வந்து காய்க்கிறதுக்கு பயப்பட போகிறதில்லை. குமுறாக்கள் போய் வழக்கில் போட்டுக்கொள்ளலாம். எல்லோடி அனுப்புற விட்டு சும்மா இருந்து குமுறதை விட்டு போய் வழக்கில் போடலாம். கேட்குறாக்களுக்கு வடிவாக வழங்கும்.
இந்த மாகாண சபையும் இந்த அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிற வைத்தியசாலையை பற்றி ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுங்க. அதால் வர நன்மை தீமையை பற்றி ஒரு என்னென்று சொல்லணும்.
என்னண்டாப்பன் எல்லாத்துக்குமே நாங்கள் 1987ஆம் ஆண்டு மாகாண சபை சட்டம் 42வது செக்ஷனும் 15வது செக்ஷனும் சொல்லுது, சுகாதார அமைச்சு மாகாணத்துக்குள்ளே இருக்கணுமென்றதால இப்போ நேஷனல் ஸ்கூல் உங்களுக்கு தெரியும் தானே, jaffna Hindu college national school. அது மாதிரி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை மட்டும்தான் நேஷனல் ஹாஸ்பிட்டலாக இருக்குது. அதாவது வந்து தேசியத்தோட சேர்ந்த, அதாவது தேசியம் சொல்கிறது எங்கட தேசியம் இல்லை, அரசாங்கத்தினுடைய வைத்தியசாலையாக இருக்குது. அதே நேரம் மற்ற மற்ற சின்ன ஹாஸ்பிட்டல் அவ்வளோ மாகாண சபைக்குள்ளே தான் இருக்குது. அதற்குரிய பண ஒதுக்கீடு, அதுக்குரிய வசதிகள் எல்லாமே இதுக்குள்ள தான் இருக்குது. ஆனால் நாங்கள் அதுகளை வந்து என்ன செய்கிறோம்னு சொன்னால்
15 வீதி எடுத்து தான் போகும்.
ஒருபோதுமே நாங்கள் அதை தார வார்த்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடாது. இப்போ இருக்கிற கவர்மெண்ட்ல இருக்கிற இந்த மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் 1-2 பேருண்டா இங்கே மாகாண சபைக்குள்ள வந்தால் அவன் கேள்வி கேட்பாங்க. தச்சமயம் ARCHUNA மாகாண சபை எடுத்துட்டானண்டா மாகாண சபையில இருக்கிற சகல ஊழலும் வெளியே வருமென்ற பயத்தில் மன்னார் வைத்தியசாலையை கொண்டு அரசாங்கத்து மத்திய அரசாங்கத்துக்குள்ள கொண்டு வா, தெல்லிப்பளை வைத்தியசாலையை கொண்டு மத்திய அரசாங்கத்தை கொண்டு வான்னு குமுறினோம். குமுறி பிரியோசனம் இல்லை. ஏனெண்டா மாகாண சபையின் கைக்கு வறுமையா இருந்தா வைத்தியசாலை 8 மணினா 8:01க்கு டாக்டர் அங்கே நிற்பார், எந்த சந்தேகம் வேண்டாம். 8:02 வீட்டை போவார், அதுல எந்த சந்தேகம் வேண்டாம். அப்படி ஒரு நிலைமை வந்துருமென்ற பயத்துல தான் இந்த ஜிஎம்ஓ முழுக்க கத்தி குளறி குமுறி 1-2 இந்த ஒருத்தருக்குமே நல்ல விஷயங்களுக்கு வழக்கு செய்யாம ஒரு சில பேர் இருக்கினம் ஏதாவது குமுறுறதுக்கு எல்லோடி அடிக்கிறதுக்கு மட்டும் அவர்கிட்ட போய் குளறி அவர் ஒரு இந்த மாதிரி 1000 எல்லோடியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லோடி அடிக்கிறது எங்களாலே மேலும் தாராளமாக வழக்கு தான் துணி முடிஞ்சா அந்த கடைசி ஒரு எல்லோடி வந்து அனுப்பினார் ஒரு சுந்தரலிங்கம் ஒருத்தர். அவர்கிட்ட போய் சொல்றேன் நான், சுந்தரலிங்கம் முடிஞ்சா போய் வழக்க போட்டு நான் வழக்கில் பார்க்குறேன். என்னோட கையில் ஆதாரம் முழுக்க இருக்குது, சம்மந்தப்பட்ட வைத்தியசாலை இருக்குது, வைத்திய அதிகாரி செய்த ஊழல் தொடர்பான ஆதாரம் இருக்குது. நான் சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன், அதே நேரம் எஃப்சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன், ஃபினான்சியல் சிஐடிக்கும் கொடுத்துருக்கிறேன், இதுக்கும் கொடுத்துருக்கிறேன். இது லஞ்ச ஊழல் அனுப்பிடுங்க. அவங்க வழக்குக்கு வந்துட்டாங்க, வழக்கை தோன்றாங்க. இப்போ பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் தோண்டின உடனே இப்போ குளறினோம். என்னதான் குத்தி முடிஞ்சு என்ன வழக்கில் போட்டாலும் நீதிபதிகளுக்கு விளங்கும் எது சரி எது பிள்ளை. ஆகவே அதை நாங்கள் அப்போ பார்ப்போம்.
அண்ணா, இன்னொரு கேள்வி உண்டு. இப்போ உங்களுக்கு அந்த ஐநா பிரதிநிதிகளை சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டாங்க. அது சம்பந்தமாக, அதாவது முள்ளிவாய்க்காலில் நடந்த படுகொலை சம்பந்தமாக, மற்றது இந்த மனித செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமாக, இதுகள் சம்பந்தமான எப்படியான ஒரு முன்னெடுப்பு எடுக்க போறீங்க?
கட்டாயம் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலேருந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் நேரடியாக ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோக்கட்டேக்கரை சந்திக்கக்கூடிய நேர முகத்துக்கு முகம் கதைக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஒன்று நான், ரெண்டாவது ஸ்ரீதரன் ஐயா, மூன்றாவது வந்து செல்வம் அடைக்கலநாதன். வருவாரா இல்லையா எனக்கு தெரியாது, அவருடைய சங்கினுடைய அரசியல் வேறு, எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் நான் போகிறதால இனி வந்துதான் ஆகணும். ஆகவே அவரும் வருவார். 3 பேர். அது கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்திருந்தால் வந்து கதைச்சிருக்கலாம். 4 பாராளுமன்ற உறுப்பினர் போய் கதைச்சிருந்தா பிரச்சனை இல்லை. இவரெல்லாம் திட்டமிட்ட ரீதியில் யூஎன் கொமிஷன் இங்கே வரைக்கும் எங்களோட கயேந்திரகுமார் பொன்னம்பலம் ஓடிடுவார் லண்டனுக்கு, பிள்ளைங்க பிள்ளை குட்டியெல்லாம் பார்க்க போயிடுவார். இப்போ நின்று 7 மண்டா கதை கட்டும் பார்ப்பேன் யூஎன் ஹை கமிஷனோட கதை கேளாது. ஏனெண்டா இந்த அரசியல் எப்படி என்றா போய் இந்த காணியில் இப்படியே ஆமிட்டே இருக்கணும். இந்த தையிட்டி விகாரை இன்னும் கொஞ்சம் அவங்க பெருசாக கட்டணும். நாங்கள் போய் குளறணும். குளறினோடனே நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஆஹா எங்களுக்காண்டி கயேந்திரகுமார் பொன்னம்பலம், எங்களுக்காண்டி கயேந்திரன் எம்பி குளறினம், வைத்தியசாலைக்கு முன்னால் குளறினம் போட்டு ஓட்டு போடணும். காலங்காலமாக ஏமாத்துறாங்களடாப்பா. இப்போ யூஎன் ஹை கமிஷனர் வந்து 2016ஆம் ஆண்டுக்கு இப்போ தான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 9 வருடத்துக்கு பிறகு வார வந்தால் இப்போ எல்லோ போய் கதைக்கோணும். மனித படுகொலை நடந்ததுன்றது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இவர் சொல்றாருங்க, யாரு ஜனாதிபதி சொல்றார் மனித படுகொலை நடக்கையில தான் விசாரிக்க மாட்டேன். நாங்கள் ஒரு 4 தமிழ் பாராளுமன்ற நின்று கேட்கணும், இல்லை அது மனித படுகொலை தான் நடந்தது. அப்படியே வீடியோக்களை பேர சேனல் போகல, கண்ணை கட்டி போட்டு கொண்டு சொல்றாங்க. அப்ப அப்படியே ஒரு நியாயமான ஒரு விடயங்களை வெளி உலக செலுத்துறோமா தெரிவிக்கிறோமா? இல்லை. நாங்கள் நின்று கொண்டு சுமந்திரன் ஐயாவோட நின்று கொண்டு ஒரு டீல், அது பிறகு டக்ளஸோட போய் நின்று கொண்டு ஒரு டீல், அது பிறகு இந்த ஒட்டுக்குழுவோட சேர்ந்து ஒரு டீல், இப்படியும் காலங்காலமாக பிரித்து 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 சனத்தை பிரிக்கிறது. நீ சைக்கிளோட நில்லு, நீ வீணையோட போய் நில்லு, நீ வீட்டோட நில்லு, எல்லா ஓட்டையும் போட்டுட்டு இப்போ இவங்கள் எல்லாரும் வந்து ஒண்டா டீல் அடிக்கிறது. டீல் அடிப்ப நான் நாளைக்கு ஐநா ஆணையாளரை சந்திக்கலேண்டா யாழ்ப்பாணத்தில் இப்போ தட்டாருவில் வீடு வேண்டுவேன். நாளைக்கு நான் சந்திக்கிறேன்டா, எனக்கு அள்ளி கொட்டும் தெற்கு, நீ வாயை மூடிக்கொண்டிருந்தீங்கடா நாங்கள் உனக்கு காசு தருவோம், அள்ளி கொட்டும் தெற்கு. ஆனால் நான் அதை விரும்புகிறேன்டா. எல்லாருமே தருவோம். எல்லாரும் கேட்குறேன், தம்பி நீ விட்டுட்டு போய் வெளிநாட்டில் போய் நிம்மதியாக இருக்கலாம் தானே, போகாமல் இங்கே இருக்கிறேன், நீ ஒரு டாக்டர் தானடாப்பா, இப்போ போனால் சிம்பிளாக அசைல மடிச்சு போட்டு உனக்கு ஏதாவது நாட்டுல பெரிய பதவி தருவான் இருக்கலாம் தானே. எல்லாருமே ஓடிட்டாடா, யார் இந்த நாட்டை பார்க்குறது மிச்சத்தை? எல்லாருமே காசையும் பண்ணிட்டு ஓடிட்டாண்டா. இப்போ யார் சன நம்புறேன்னு யோசிச்சுப்பா. என் உயிர் இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும் வாழ்க்கையில் துரோகம் என்ற வரலாறே இருக்காது. அது நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இந்த மண்ணில் இருக்கும் வரைக்கும் என்ன இறந்த ஒருத்தனுக்காண்டியோ, என்னுடைய போராட்டத்தில் வீழ்ந்த ஒரு உயிருக்காண்டியோ, இல்லாட்டி தேசிய தலைவருக்காண்டியோ, அல்லது இறந்த மக்களுக்காண்டியோ நான் கடைசி வரைக்கும் இருப்பேன். இது மனசுல இருந்து சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த மண்ணில் ஒரு தமிழனுக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்க சுட்டாலும் கொண்டாலும் புதைச்சாலும் சாவச்சேரியில் வச்சு பொடி எடுத்தாலும் என்ன நீங்க விலக்கு வேண்டாம் இயலாது. வாழ்க்கையில நீங்கள் என்ன வாய் அடக்கவும் இயலாது. சபாநாயகர் மூடி பார்த்தா 8 நாள் மூடி என்ன நடந்தது கடைசியா? வடக்கு மாகாணத்தில் இருக்கிற உள்ளூர் சபையில என்பிபிக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கு பிறகு நான் எழும்பின ஒன்று என்ன செய்கிறாங்க? இப்போ நீங்கள் சிங்கள எல்லாத்தையும் பார்த்தா தெரியும், முழு பேரும் 159 பேர் கத்துவாங்க. ஒரு தனி தமிழ்நாடு கத்தி கொண்டு இருக்க நேரம் ஏழு மாண்டா கத்த சொல்லுங்க பாராளுமன்ற எம்பி மேல ஒரு ஆள் போய் 159 பேரும் கூவடிப்பாங்கடா பாராளுமன்றத்தில். ஆனால் நான் தனியாக நின்று தான் காய்ச்சி கொண்டேன், ஒரு பயம் இல்லை. நான் சொன்னேன், என்னடா உண்டுடா பார்த்தேன், நீ ஏன் பண்டி மாதிரி கத்துறேன், ஒன்றுண்டாவா வெளியே. நான் இருக்கும் வரைக்கும் என்னுடைய இந்த போராட்டம் அப்போ நான் இந்த படிப்பையும் விட்டு தொழிலையும் விட்டு நான் நினச்சிருந்தா இதே காரில் இந்த கார் வேணும் 2017ஆம் ஆண்டு 2017ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்த மூன்றாவது வெசல் இது. நான் வேண்டிய 72.5 லட்சம் மூன்றாவது வெசல் இது வேண்டி போட்டு நான் இந்த ஒரு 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 டாக்டரா அடப்பேர் ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா 4 கண்ட்ராக்டுக்கு சைன் பண்ணி போட்டு பிட்கோல் அன்னைக்கு வடிவா தெரியும் பிட்கோல் பண்ணுறவனுக்கு அப்புறம் 10 பேர் சித்தி வீட்டை கொடுத்துருந்தா சிம்பிளாக போ உழைச்சி கொண்டு இருந்திருக்கலாம். ஒரு மாதத்துக்கு 15 லட்சம் 30 லட்சம் உழைச்சி கொண்டு இருக்கலாம். போய் இந்த பாராளுமன்ற சம்பளத்துக்கு நிற்கிறது காரணம் என்னன்னா எல்லாருமே போனால் யார் காப்பாற்றுறேன். நாங்கள் நிற்போம், நீங்கள் பிடிச்ச ஜெயிலுக்கு போட்டாலும் அவ்வளோ வழக்குனாலும் முடிய திருப்பி வருவோம், திருப்பியும் சனத்துக்காண்டி நிற்போம், சாகும் வரைக்கும் நிற்பேன். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். சரிதானே?
நன்றி.
Thank you.
நன்றி.